இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருக்கிறாருங்க, கருப்பு கவுனிக்கு இப்போ வரைக்கும் எவ்வளோ செலவாயிருக்குன்னு சொல்லி போட்டு. அதுக்கு இந்த வீடியோவில் சொல்லிடலாங்க. பார்த்தீங்கன்னா விதை வாங்கினது 1.5 கிலோ 225 ரூபாங்க. அது நாத்தாங்கால் ரெடி பண்ணதுக்கு 500 ரூபாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வரப்பு போடுவாங்களேங்க நடவு வயலுக்கு, அதுக்கு பார்த்தீங்கன்னா 1300 ரூபாங்க. குத்தகையாக பேசினா இதெல்லாம் சொல்கிறது பார்த்தீங்கன்னா மொத்தமாக பேசினா எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு தாங்க. அடுத்தது நடவாள் இருக்குங்க, நாற்று பிடுங்கி நடவு போட்டதுக்கு 1800 ரூபாங்க. அப்புறம் உழவு ஓட்டுனது இருக்குது இல்லைங்க, உழவு ஓட்டுனது பார்த்தீங்கன்னா 2500 ரூபாங்க. 4 உழவு ஓட்டி இருக்குதுங்க. ஒரே வயலில் பார்த்தீங்கன்னா 4 உழவு ஓட்டி இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த உயிர் உரம் இதெல்லாம் போட்டோம்லங்க, அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 400 ரூபா போட்டிருக்குதுங்க. ஏன்னா எல்லாமே இதில் தான் வாங்கினோம், அதுக்கு ஒரு 400 ரூபா போட்டிருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 8 பேர் களை எடுத்தாங்க கைக்களை, அதுக்கு பார்த்தீங்கன்னா 3200 ரூபா இருக்குதுங்க. நாம் கோணாவீர் ஓட்டினோம், அதுக்கு ஒரு 1200 ரூபாங்க 2 நாள் ஓட்டினதுக்கு. இது கூட மழை பெஞ்சு 2 தாட்டு வரப்பு முறிச்சதுங்க, அதை அடைச்சது தண்ணி கட்டினதுக்கெல்லாம் கணக்கு போடலிங்க. இப்போ வரைக்கும் சொன்னதுக்கு மட்டும் கணக்கு போட்டு எவ்வளோ ஆச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.